நேர்மறை சிந்தனை, பாசிட்டிவ் திங்கிங். கதை: கண்ணாடியும் கதையும். ஒரு சிறுவன் தனது நண்பனிடம் சொன்னான், உங்கள் வீடு எப்போதும் மாசாக இருக்கிறது. அதற்கு அவன் நண்பன் அச்சிறுவனை வீட்டிற்குள் அழைத்துச் சென்றாள். அப்போது சிறுவன் உணர்ந்தான், மாசு வீட்டில் இல்லை, எங்கள் வீட்டு கண்ணாடிதான் தூசியால் மூடப்பட்டிருந்தது. மொழி: வாழ்க்கையை எவ்வாறு பார்க்கிறோம் என்பதே உண்மை. நேர்மறையாக பார்ப்பது மனதின் வலிமையை வளர்க்கும். இரண்டாம் சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின். கதை: முரளியின் மிட்டாய். மீராக்கு மிட்டாய்கள் மிகவும் பிடிக்கும். ஒருநாள் அவளது தாயார் கூறினாள், முறையை கடைபிடித்தால் வார இறுதியில் மிட்டாய் கிடைக்கும். முரளி மிகவும் ஆசைப்பட்டாலும் அவள் வாரம் முழுவதும் பாடங்களை நன்கு செய்தாள். வார இறுதியில் அவளுக்கு தரப்பட்ட மிட்டாய் கூடுதல் மகிழ்ச்சியை அளித்தது. மொழி: தாமாக கட்டுப்பாடு கொண்டு செயல்படுவது வாழ்க்கையில் வெற்றிக்கு வழிவகுக்கும். மூன்றாம் பொறுமை, பேஷன்ஸ். கதை: பாம்பும் நாயும். ஒரு பாம்பு ஒரு நாள் ஒரு நாயை கடித்தது. நாய் சத்தமிட்டு ஓடியது. பாம்பு நினைத்தது, நான் கடித்து விட்டேன், அது சாகப் போகிறது. ஆனால் நாய் ஓடி சென்றது. எதுவும் ஆகவில்லை. பாம்புதான் மிகுந்த கோபத்தில் தன்னை தானே விஷத்தில் மிதமிஞ்சியது. மொழி: பொறுமையில்லாமல் செயல்பட்டால் நாம் தான் பாதிக்கப்படுவோம். நான்காவது தைரியம், மீள்பெறும் ஆற்றல், ரெசிலியன்ஸ். கதை: குதிரையும் கிணறும். ஒரு குதிரை கிணற்றில் விழுந்தது. அதை காப்பாற்ற முடியாது என்று உரிமையாளர் மண் கொட்டி அடிக்கத் தொடங்கினார். ஆனால் குதிரை ஒவ்வொரு மண்குழியையும் தட்டிவிட்டு மேல் எகிரியது. சில மணி நேரங்களில் அது வெளியே வந்தது. மொழி: வாழ்க்கையில் விழுவதில்லை முக்கியமல்ல, எழும்புகிறோமா என்பதே முக்கியம். ஐந்தாவது நன்றி உணர்வு, கிரட்டட். கதை: பாசமும் பழங்களும். இரண்டு பசங்களை சந்தையாசப்படுத்த ஒரு பாட்டி பழம் தந்தார். ஒருவர் நன்றி பாட்டி என்று சொன்னான். மற்றவன் சொல்லவில்லையே. பாட்டி மறுநாளும் பழம் கொடுத்தார். நன்றி சொன்னவனுக்கு மட்டும். மொழி: நன்றி சொல்வது ஒரு பண்பும் மனதுக்கு அமைதியையும் அளிக்கிறது. ஆறாம் கவனம், ஃபோக்கஸ். கதை: அர்ச்சரின் அம்பு. ஒரு அரசன் தனது அர்ச்சரை சோதித்தான். மரத்தில் ஒரு இலக்கை வைத்து, நீ என்ன காண்கிறாய் என்றான். அர்ச்சர், எனக்கு காட்சி வரும் ஒன்று மட்டும், இலக்கே. அவன் அம்பு இலக்கை துல்லியமாக துளைத்தது. மொழி: கவனத்தை ஒரே விஷயத்தில் செலுத்தும் ஆற்றல் வெற்றிக்கு வழிகாட்டும். ஏழாம் விடுவித்தல், லெட்டிங்கோ. கதை: இரு துறவிகள். இரு துறவிகளின் ஒருவர் ஒரு பெண்ணை ஆற்றுக்கு அப்பால் தாங்கி எடுத்துச் சென்றனர். பிறகு ஒருவருக்கு அது மனத்தில் சுமையாக இருந்து கொண்டே இருந்தது. அதற்கு மற்றவர் கூறினார், நான் அவளை ஆற்றங்கரை விட்டுவிட்டேன், நீ இன்னும் ஏன் மனத்தில் தூக்கிக் கொண்டிருக்கிறாய்? மொழி: பழைய பாரங்களை மனதில் வைத்திருப்பது நமக்கே சுமையாக இருக்கும். விடுவித்தல் மன வலிமையை தரும். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்கலாம்.